நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம திமுக தலைமை கழக பேச்சாளர் திரு நாகை நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். தமிழ் நிறம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம்.
கண்டிப்பாக சார். திமுக வந்து இந்த ஆண்டு பவள விழா இப்போதான் வெகு விமர்சையாக கொண்டாடினாங்க. குறிப்பாக அந்த பவள விழா ஆண்டு 75 ஆண்டுகள் ஆகியிருக்கு. அதில் குறிப்பாக கலைஞருடைய பங்களிப்பை நம்ம இந்த எபிசோடில் பேசலான் இருக்கோம்.
சரி,
இந்த 75 ஆண்டுகள் இதில் வந்து அண்ணாவிற்கு அடுத்து கலைஞர் அவருடைய பங்களிப்பாக நீங்கள் பார்க்கிறது?
திமுகவினுடைய 75வது ஆண்டு என்பது பவள விழா. இந்த பவள விழாவில் எதிர்பார்த்து உரையாற்ற வேண்டிய ஒரே தலைவர் கலைஞர் தான். காரணம், 1949 ராபின்சன் பூங்காவில் இந்த இயக்கத்தை அண்ணா தொடங்கிய பொழுது அண்ணாவோடு இருந்ததில் அண்ணாவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்தி வழிகாட்டி கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காகவே உழைத்த பெருமை தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு. தன்னுடைய வாழ்நாள் 94 வயது என்று சொன்னால் அதில் கிட்டத்தட்ட அவர் முழுமையாக ஒரு 70 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருந்திருக்கிறார். ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இயக்கம் தொடங்கி 20 ஆண்டுகளுக்கு பிறகு 69 அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு இவர் தலைவராகி கிட்டத்தட்ட அவர் இறக்கிற வரை 2017-18 வரை அவர்தான் இந்த இயக்கத்தை வழி நடத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு தெரிந்து உலக அரசியல் வரலாற்றில் எந்த இயக்கத்துக்குமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 75 ஆண்டு காலம் ஒரு மாநில அரசியல் இயக்கம் தொடர்ந்து கட்டுக்கோப்பாக எந்த விதமான சிதைவுகளும் இல்லாமல், சிதைவுகள் ஏற்பட்ட பொழுது கூட அதில் சிறந்து நிற்கிற ஒரே இயக்கமாக திமுக இருக்கிறது. எங்களிடமிருந்து வெளியே போனவர்கள் எத்தனையோ கட்சி ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் எத்தனை கட்சி எங்களிடமிருந்து தோன்றினாலும் இந்த கட்சிக்கு இருக்கிற பெருமையை எவராலும் அளிக்க முடியும்.
கண்டிப்பா இப்ப கலைஞர் மேல ஒரு குற்றச்சாட்டோ இல்லை கலைஞர் மீது வைக்கப்படுறது என்னன்னா, அந்த ஐவர் அணியில கலைஞர் இல்லை, கட்சி தொடங்கின காலத்துல அந்த ஐவர் அணியில கலைஞர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசுபொருள் இருக்கு.
ஐவர் அணியா?
ஆமா,
ஐவர் அணிங்கிறது நம்ம கட்சியில் கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்வதை போல வெளியில் எல்லாரும் சொல்கிறது ஐம்பெரும் தலைவர்கள், திமுகவின் ஐம்பெரும் தலைவர்கள், அதில் கலைஞர் இல்லை அப்படிங்கிறதால உங்களுடைய கேள்வி.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
நண்பர்களே, ஐம்பெரும் தலைவர்கள் என்பதே திமுகவில் கிடையாது. ஒரு போராட்டம் அறிவிக்கப்படுகிறது. அந்த போராட்டத்திற்காக கலைஞர் திருச்சிக்கு போகிறார்.
ம்
ஒவ்வொரு தலைவர்கள், கண்ணதாசன் ஒரு இடத்துக்கு போகிறார், இப்படி ஒவ்வொரு தலைவர்கள் போயிடுறாங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் முக்கிய பங்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும்ங்கிற ஒரு அங்கம், விமான நிலையத்துக்கு வருகிற அந்த முக்கிய தலைவருக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும். அது சம்பந்தமாக ஒரு அச்சகத்து மாடியில் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு அடுத்த நாள் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்று கலைஞர் எல்லாம் வெளில போயிட்டாங்க. இந்த 5 பேர் கலந்து சென்னையில் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐம்பெரும் தலைவர்கள் என்கிற செய்தியையே இயக்கத்தில் கிடையாது. அடுத்த நாள் அவர்களை கைது செய்த பிறகு ஒரு பத்திரிகையில் வந்த தலைப்புச் செய்தி, திமுகவின் ஐம்பெரும் தலைவர்கள் கைது அப்படின்னு போட்டு அந்த ஐம்பெரும் தலைவர்கள் அப்படின்னு திமுகவில் ஐம்பெரும் தலைவர்கள் கிடையாது, அந்த பத்திரிகைக்காரங்க கொடுத்தாங்க. ஆனால் திமுகவை தோற்றுவித்த பொழுது பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் இருக்கிற 25 பேர் என்று சொல்லுகிற பட்டியலில் தலைவர் கலைஞர் இடம்பெற்றிருக்கார்.
ஆனா அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே அந்த பட்டியல்ல அண்ணா கிட்ட அந்த கட்சி தொடங்குனப்ப கலைஞருடைய பெயர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் இருக்கு.
எப்படி தொடங்கிய பொழுது இருந்த பெயர்களில் முக்கியமான பெயர் ஐயா அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், ஆசை தம்பி, சத்தியவாணி முத்து, இப்படி இருக்கிறப்ப கே.ஏ.
ஓகே ஓகே
மதியழகன், கலைஞருடைய பெயர் கிட்டத்தட்ட 13வது இடத்துல இருக்குது அந்த பட்டியலில்.
ஓகே ஓகே.
கட்சி தொடங்கிய ராபின்சன் பூங்காவிலேருந்து இருக்கிறவர் தலைவர் தான். அடுத்து இந்த ஐம்பெரும் தலைவர்கள் இவங்க சொல்லுகிற இந்த கூற்று முற்றிலும் பொய்யானது. ஐம்பெரும் தலைவர்களே கிடையாது. திராவிட இயக்க வரலாறை எழுதியிருக்கிற 3 புத்தகம் இருக்குது. அதில் ராதா மணவாளங்கிறவர் அதில் தெளிவாக எழுதியிருக்கிறார். காரணம், அவரும் அந்த இடத்துல இருந்தவர். அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை எப்படி நடத்தணுங்கிற ஆலோசனை கூட்டத்தில் இருந்தவர். அது இருந்தவர்களை அடுத்த நாள் பத்திரிகை, நீங்கள் இந்த இயக்கத்துக்கு dmk ன்னு சொல்கிறோம்ல,
ஆமாம்.
இதுக்கு பேர் dmk அல்ல.
ம்.
dmkங்கிறது இதனுடைய பெயர் அல்ல.
ஓ
இந்த இயக்கத்துக்கு பேர் வைக்கிறதுக்காக அண்ணா ஒரு பெரிய ஆலோசனை கூட்டமே நடத்தினார்.
ஓ
ஐயா ராம அரங்கண்ணல் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறார், இதுக்கு என்னென்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறப்ப இப்போ உள்ள மாதிரி தமிழக சோசியலிஸ்ட் கட்சி, தமிழக ஜனநாயக கட்சி அப்படி இப்படிலாம் வருகிற பொழுது அண்ணா சொல்வது இதில் திராவிடர் என்கிற பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ஓ. ம் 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 ம்
அப்போ திராவிடர் ப்ரக்ரஸிவ் ஃபெடரேஷன் அப்படின்னு தான் முன்னாடி ஒரு கருத்துக்கு வந்தாங்க. அப்போ பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்க, ஒன்லி திராவிடர்னா ஒரு இனத்தை குறிக்கும், திராவிடம் என்று சொன்னால் மண்ணை குறிக்கும், திராவிடர் என்றால் மனிதர்களை குறிக்கும், திராவிடம் என்றால் மண்ணை குறிக்கும், எனவே இதை திராவிட முன்னேற்ற கழகம்னு வைப்போம் அப்படிங்கிறப்ப இதுக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிற பொழுது திராவிட ப்ராக்ரஸிவ் ஃபெடரேஷன் இதுதான் பேர்.
ஓ ஓ.
அண்ணா குறிப்பிடுகிற பொழுதெல்லாம் இதை டிபிஎஃப்னு தான் குறிப்பிடுவார்.
DPF.
DPF, D for Dravidam, P for progressive, F for federation.
Okay.
Dravida Munnetra Kazhagam. இதுதான் வந்து இருந்துச்சு. இதுதான் அண்ணா தொடங்கிய பொழுது எல்லாருக்கும் டிபிஎஃப்னு தான் பேர். அண்ணா பலமுறை பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு பத்திரிகைக்காரர், அந்த பத்திரிகையின் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அவர்கள் இதை வந்து இப்போ நம்ம சொல்வதை போல இங்கிலீஷை இங்கிலீஷாக போட்டிருந்தா டிபிஎஃப் தான். எப்படி லேபர் ப்ராக்ரஸிவ் ஃபெடரேஷன் LPF ஆனதோ அதே மாதிரி இது திராவிடர் ப்ராக்ரஸிவ் ஃபெடரேஷன் இப்படி தான் இருந்திருக்கும்.
ஓகே ஓகே.
ஃபார்வர்ட் பிளாக் எப்படி ஆரம்பிக்கிற பொழுது ஃபெடரேஷன் ஆரம்பித்தாங்களோ அந்த மாதிரி இது கழகமாக தான் இருந்திருக்கும்.
ம் ம்
ஆனால் இந்த டிபிஎஃப்பை ஒரு பத்திரிகைக்காரர்கள் தான் தங்கிலீஷ் பண்ணுறான்.
ஆ
திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறத dmkன்னு போட்டு dmk பார்ட்டின்னு ஒரு பத்திரிகை தான் எழுத ஆரம்பிக்குது.
ம்
அது பிற்காலத்தில் dmk party dmk பார்ட்டின்னு செட்டில் ஆகிட்டு இந்த இயக்கத்துக்கு வைத்த பேர் டிபிஎஃப் தான்.
ம் ம்.
ஆனால் அது dmk வச்சு நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே சில கட்சிகளுக்கு பெயர் பத்திரிகையாளர் தான் வச்சான்.
ஓ.
நீங்கள் நீதி கட்சின்னு தான் பேர். 1904 தொடங்கப்பட்ட அந்த இயக்கத்துக்கு பெயர் 13 கொண்டு வந்து நான் பிராமின்ஸ் அசோசியேஷன் இருக்கிறத மாற்றி நீதி கட்சின்னு பேர் வச்சான். ஆனால் இந்த நீதி கட்சியை எழுதுகிற பொழுது பத்திரிகையாளர்கள்லாம் சேர்த்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு எழுதலாம்.
ஆ
கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா நீதி கட்சி வேறு ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் ஆகிப்போச்சு.
ஓகே
அந்த மாதிரி திமுக என்கிற தமிழ் சொல்லுக்கு dmk என்கிற தங்கிலீஷ் சொல்லை பத்திரிகையாளர் தான் கொடுத்தான்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் சித்தரித்தது தான் இந்த ஐம்பெரும் தலைவர்கள் கைது என்பதுதான். ஒரே ஒரு நாள் தான் வந்துச்சு. ஆனால் தலைவர் ஐம்பெரும் தலைவர்களையும் தாண்டிய தலைவர் பேரறிஞர் அண்ணா விரல் நீட்டுகிற பக்கம் மட்டுமல்ல, விழி அசைகிற பக்கத்திலெல்லாம் இந்த இயக்கத்தை வீரியத்தோடு கொண்டு போனவர் தலைவர் கலைஞர்.
ஓ. கண்டிப்பா சார். இப்போ திமுக தலைவராக கலைஞர் அவர்கள் வந்ததுக்கு எம்ஜிஆர் உடைய தயவு தேவை, அவருடைய தயவால் தான் அவர் வந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி இருக்கு.
எம்ஜிஆர் அண்ணா இருந்த வரைக்கும் இந்த இயக்கத்தில் இருந்தவர்.
ஓகே.
எம்ஜிஆருடைய வரலாறு, சிவாஜி கணேசன் திமுகவில் இருந்தார், எம்ஜிஆர் காங்கிரஸில் இருந்தார். சிவாஜி கணேசன் திமுகவிலிருந்து காங்கிரஸுக்கு போனார், எம்ஜிஆர் காங்கிரஸிலிருந்து திமுகவுக்கு வந்தார். எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேருக்கும் அந்த காலத்தில் திரையுலகத்தை தாண்டி அரசியல் உலகத்தினுடைய ஆதரவு தேவைப்பட்டது. அப்போதான் அதுலேயும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக எம்ஜிஆர் திரைப்படத்தில் உதயசூரியன் சின்னம், கருப்பு சிவப்பு கொடி இதையெல்லாம் காட்டி மக்கள் மத்தியில் தன்னை ஒரு திராவிட இயக்க பற்றாளராக காட்டிக்கொண்டார். அதனால தான் அண்ணா கூட எம்ஆர் ராதா சுட்டு அவருக்கு தொண்டையில் காயம் வந்திருந்த பொழுது நீ வந்து ஒரு முகத்தை காட்டு, அதை வாக்குகளாக மாற்றுகிறேன்னு சொன்னார்கள். அன்றைக்கு எம்ஜிஆர் மீது மக்கள் மத்தியில் மதிப்பு இருந்துச்சு.
கலைஞர் தலைவராவதற்கு எம்ஜிஆருடைய தயவெல்லாம் தேவையில்லை. எம்ஜிஆரிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது, அவ்வளோதான். ஏன்னா அவர் வளர்ந்த தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், இந்த இயக்கத்தில் ஒரு அசைக்க முடியாத நபராக இருந்தார். ஆனால் தலைவராகிற பண்பு தனக்கு இருக்கிறதா என்பதை எம்ஜிஆரே பரிசோதனை செய்திருக்கிறார்.
Okay okay
அதில் கலைஞருக்கு சரியான ஆதரவு கொடுத்த முதல் மனிதரும் எம்ஜிஆர் தான்.
okay okay okay.
இங்கே ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்தது அண்ணாவின் மறைவுக்கு பிறகு. நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிகமாக அந்த பொறுப்பில் இருந்தார். ஆனால் நாவலர் நெடுஞ்செழியனை விட, எம்ஜிஆரை விட, மதியழகனை விட, அன்பழகனை விட கலைஞர் இந்த இயக்கத்துக்கு தலைவரானால்தான் இந்த இயக்கம் சரியாக இருக்கும் என்று கலைஞரை தலைவராக்கியது தந்தை periyar என்கிற மாமனிதர். பெரியாரினுடைய முடிவுதான் கலைஞர் இயக்கத்துக்கு தலைவரானார், எம்ஜிஆரின் தயவல்ல.
ஓ ஓ
அப்படி நீங்கள் சொல்லுகிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெரியாரின் அன்போடு தான் கலைஞர் தலைவரானார்.
ஓ
அந்த முடிவை எடுத்தவர் periyar.
periyar.
ஆமாம், இந்த இயக்கம் பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த இயக்கம் தான்.
ஓ
ஆனால் அண்ணா சொன்னதைப் போல இது இரட்டை குரல் துப்பாக்கினார். நீங்கள் தான் உங்களுக்கான தலைவருக்கான இருக்கை காத்திருக்கிறது. அந்த தலைவர் இருக்கை அப்படியே வைத்திருந்தார் அண்ணா. periyar தான் முடிவெடுக்கிறார், periyar தான் அதை சொல்லுகிறார். அப்பொழுது திருச்சியில் இருக்கிறார். இந்த நிகழ்வுகள் நிகழ்கிற பொழுது திருச்சியிலிருந்து சென்னைக்கு வந்து periyar வீட்டு திண்ணையில் தான் இந்த முடிவே எடுக்கப்படுகிறது.
ஓ, திமுக தலைவராக கலைஞர் வர்றாங்க.
கலைஞர் தான் வர வேண்டும் என்று periyar சொன்ன வாக்கு, periyar கொடுத்த வாழ்த்து அவரை தலைவராக்கியது.
ஓகே, கண்டிப்பா. இப்ப அவர் கலைஞர் தலைவர் ஆயிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள்ல முதல்வரும் ஆகிறார். அவர் என்னென்ன மாதிரியான தடைகளை எல்லாம் தாண்டி உடைச்சு வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
நீங்கள் கலைஞருடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா அவர் அடிப்படையிலேருந்து போராளி.
ஓகே.
அவர் பிறந்ததிலிருந்தே புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடத்திலிருந்து வெளியில் வந்தவர் இல்லையா? தொழில் கற்றுக் கொடுக்க போன ஆசிரியர் தோளிலே இருக்கிற துண்டை அகற்ற வேண்டும் என்று கேட்ட பொழுது அகற்ற முடியாது என்று வித்தை கற்காமல் வெளியில் வந்தவர்.
ஓ
உயரத்தை காரணம் காட்டி கல்வியிலே உனக்கு வகுப்பிலே இடமில்லை என்ற பொழுது எதிரிலே இருக்கிற கமலாலயத்திலே விழுந்து நான் இறந்து போவேன்னு சவால் விட்டு தலைமை ஆசிரியருக்கு எதிராக வந்தவர்.
ம்
8ஆம் வகுப்பு படிக்கிற பொழுதே பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல் தமிழ் பாடத்திலிருந்து நீக்கப்பட்டதை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தியவர். 36 இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே 14 வயது மாணவனாக திருவாரூர் வீதியிலே தேடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ நாடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று கயல் வில் புலி பொறித்த தமிழ் கொடியை கையில் ஏந்தி போராட்ட களத்தில் வந்தவர் தலைவர் கலைஞர். இந்த போராட்ட களங்களில் வந்த பொழுதெல்லாம் அவர் ஒரு இயக்கத்துக்கு முதல்வர் ஆவார் என்றோ ஒரு நாட்டின் முதலமைச்சர் ஆவார் என்றோ நினைக்கல. இத்தனை போராட்டத்திலும் அவருக்கு பல்வேறு விதமான இடர்பாடுகள் உண்டு. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் கலைஞருக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் அவமதிப்புகளையும் நீங்கள் வந்து கவனித்து பார்க்காவிட்டால் அவர் இறந்த இடத்திலே, அவர் அவமானப்பட்ட இடங்களிலே அவரை புதைத்திருந்தால் மிகப்பெரிய ஆலமரமே உருவாயிரும்.
ஓ.
அவமானங்களின் உச்சம் எல்லா இடத்திலும். பாண்டிச்சேரியில நாடகத்தை நடித்து விட்டு வெளியிலே வருகிற பொழுது அந்த கைவாளிகள் அவரை களவாணித்தனமாக அடித்து மிதித்து உதைத்து சாக்கடைக்குள் அமுக்கிய பொழுது கூட karunanidhi தொலைந்தான் என்று போனார்கள். தந்தை periyar தான் தூக்கி அந்த காயத்துக்கு மருந்து போட்டு இன்றைக்கு தலைவரை நமக்கு கொடுத்த பெருமை அவருக்கு உண்டு இல்லையா?
ம்.
கலைஞருக்கு ஏற்பட்ட அவமானம் தலைவராகிற போல இப்போ நீங்கள் சொல்றீங்களே, ஐம்பெரும் தலைவர்னு ஒரு தலைவர்களே கிடையாது இயக்கத்தில். ஆனால் இவரை சொல்லுகிற பொழுது ஐம்பெரும் தலைவர்கள் ஆறாவது தலைவராக இருந்தார், இவர் தலைவராயிட்டார், எம்ஜிஆர் தலைவராயிட்டார், எம்ஜிஆர் கட்சியை விட்டு போகிறதுக்கு கலைஞர் காரணம். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் சந்தித்து தான் ஆனார். எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை விட்டு போனது அவருடைய சுயநலம்.
ஏன் சார் ரெண்டு பேருக்கு பிரிவு ஏற்பட்டுச்சு?
ரெண்டு பேருக்கு பிரிவு ஏற்படுகிறது தன்முனைப்பு மட்டுமல்ல. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் வளர்ந்த ஒரு இயக்கத்தின் அடிமையாக மாறி இந்த இயக்கத்தை பிரித்தார்
ஓகே.
இல்லையா? அண்ணாவுக்கு பிறகு இவர் அமைச்சராக வேண்டும் என்று கேட்டிருந்தால் இவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும், இல்லை என்று மறுக்க போறதில்லை. ஆனால் இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் டெல்லியின் ஆதிக்கத்துக்கு எம்ஜிஆர் ஆனார். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திராவிட இயக்கத்தை உடைக்க வேண்டும் என்கிற தேசிய இயக்கம் அன்றைக்கு எடுத்த முடிவு இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது.
ம்.
டெல்லியில் இருக்கிற ஏதோ ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை உடைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார்கள். அதற்கு எம்ஜிஆர் ஒரு பகடைக்காயாக பயன்பட்டார்.
ஓ.
பயன்பட்டது மட்டுமல்ல, அவர்கள் பயமுறுத்தினார்கள். நீங்கள் அந்த இயக்கத்தில் இருந்தால் உங்கள் மீது வருமான வரி இது வரும், அது வரும், இது வரும், உங்களை முடக்குவோம் என்றார்கள்.
ம்.
தான் முடங்கக்கூடாது என்பதற்காக இயக்கத்திலிருந்து பிரிந்தவர் தான் எம்ஜிஆர்.
ம்.
அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். நீங்கள் மிசா காலத்தில் இந்திரா காந்தி அம்மா மாநில பிராந்திய கட்சிகளை எல்லாம் அழித்து விடுவோம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ கட்சியை ஆரம்பித்த எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பேர் வச்சிருந்தார். மாநில கட்சிகளுக்கு ஆபத்து வரும்னு சொன்ன உடனே ஓடி போய் அன்னைக்கு ராத்திரியே அந்த கட்சிக்கு பேர் மாத்துறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது ஸ்டேட் பார்ட்டியாக இருந்த கட்சியை நேஷனல் பார்ட்டியாக மாற்றுறார். ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மாற்றுறார். கலைஞர்கிட்ட வந்து நிருபர்கள் கேட்டாங்க, இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சுருக்கீங்க, பிராந்திய கட்சியை முடிக்கணுங்கிறாங்க, உங்கள் கட்சியை முடக்கிட்டா என்ன பண்ணுவீங்க, பேரை நீங்கள் மாற்றலையான்னு கேட்டப்ப தலைவர் சொன்னார், அவர் கட்சிக்கு பேர் வச்சார்னா அவர் வச்சார், அவர் மாற்றிக்கிட்டார். ஆனால் இந்த இயக்கத்துக்கு பேர் வைத்து இயக்கத்தை தொடங்கிய பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு சேரும். எனவே அண்ணா வைத்த பெயரை மாற்ற மாட்டேன், அண்ணாவுடைய இயக்கத்தை காப்பாற்றுவேன்னு பெயரையும் மாற்றாமல் இயக்கத்தையும் மிசாவில் காப்பாற்றிய பெருமை தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு இல்லையா?
ம்.
வேற யாரும் சொல்ல சொல்லுங்க. தலைவர் பேரை மாத்தல, கொடியை மாத்தல, கட்சியை மாத்தல, எல்லாரும் மாத்தலாம் சார்.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து போன குமரி அனந்தன் கூட காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் வச்சார்.
ம்.
அவர் கட்சி தேசிய அளவுல கிடையாது, ஒரு மாவட்ட அளவுல கூட கிடையாது. இத்தனோண்டு கட்சிக்கு கூட தேசிய அளவு. அதனுடைய ஃபார்முலாவை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க.
ம்.
மறைந்து போன நண்பர் விஜயகாந்த் போய் இயக்கம் தொடங்குகிற பொழுது கூட தேசிய என்ற வார்த்தையை தொடங்கினார்.
ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் டெல்லியில் போய் தேர்தலில் நின்னார்.
ஓ ஓ.
நாங்கள் நேஷனல் பார்ட்டின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்னார் இல்லையா?
ம். ம்.
பல பேர் பார்த்தீங்கன்னா கட்சியில் இந்த தேசியங்கிற வார்த்தையை சேர்ப்பான், இல்லை இந்தியங்கிற வார்த்தையை சேர்ப்பான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாரிவேந்தர் கட்சி வச்சிருக்காரு.
ஆமா.
அவர் கட்சி 3 மாவட்டத்தில் தான் இருக்குது இல்லையா?
ம்.
ஆனால் அவர் கட்சிக்கு பேர் இந்திய ஜனநாயக கட்சி.
ம்.
என்ன காரணம்னா இது ஒரு நேஷனல் பார்ட்டியாக காமிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம்.
ம்.
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் இந்தியங்கிற வார்த்தையை தேசியங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஆனால் இந்திய தேசிய என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் 75 ஆண்டு காலம் தேசிய அரசியலை நிர்ணயித்த ஒரே தலைவர், ஒரே இயக்கம் திமுக.
கண்டிப்பா சார். இப்ப இந்த திமுக அப்படின்னு நம்ம சொல்றப்ப எம்ஜிஆர் கலைஞர் அந்த ரெண்டு புள்ளியிலிருந்து பார்க்கிறப்ப திமுகவும் அதிமுகவும் சேர்ற மாதிரி ஏதோ ஒரு சூழல் இடையில வந்துச்சோ
திமுகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்று எல்லாரும் நினைச்சாங்க.
அப்படின்னு டெல்லி ஏதோ. Okay okay.
எம்ஜிஆர் நல்ல உடல்நிலையோடு நல்லா இருக்கிற பொழுது பேச்சுவார்த்தையும் நடந்தது உண்மை. நீங்கள் கேட்கிற கேள்வியிலே 100க்கு 100 உண்மை உண்டு.
ஓ.
அப்பொழுது ஆட்சிக்கு தலைவராக எம்ஜிஆர் இருக்கட்டும், கட்சிக்கு தலைவராக கலைஞர் இருக்கட்டும்,
ம். இப்ப நம்ம ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி
அது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இவர்களெல்லாம் தலைவர்களே கிடையாது. இவர்களெல்லாம் யாரோட போய் ஒப்பிடுறது இல்லையா? அதாவது அதில் ஒரு அடிக்குறிப்பீடு பார்க்கணும். கட்சி தான் எனக்கு முக்கியம்னு நினைச்சவர் கலைஞர்.
ஓ.
ஆட்சி தான் முக்கியம் நினைச்சவர் எம்ஜிஆர்.
Okay okay.
கொடி கட்சி ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா என்ன கொடி இருக்கணுங்கிறப்ப அண்ணா தயாரித்த அந்த கொடி தான் இருக்கணும்னு ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கொண்டு இருவரும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பயணப்பட்ட பொழுது இடையில் இந்த ராமச்சந்திரனை இந்த கலைஞரோடு இணையாமல் தடுத்தது ஒரு ராமச்சந்திரன். அந்த ராமச்சந்திரன் தான் தன் வாய்க்கு வந்தபடி உருட்டி இந்த இயக்கத்தை ஒன்று பண்ணாமல் செய்த உருட்டிய ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார்.
ஓ.
அவர் இன்றைக்கும் உருட்டி கொண்டே இருக்கிறார். தலைவர் கலைஞரும் எம்ஜிஆரும் இணைந்து இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று நெடுஞ்செழியன் போன்ற அன்பழகன் போன்ற மூத்த தலைவர்கள்லாம் முடிவு செய்ததை ஒரு உருட்டி நிறுத்தினார்.
அதாவது இசையோடையும் ஒரு பண்.
ஆமாம் ஆமாம், அந்த பண் வேற, இவர் போட்ட உருட்டு வேற உருட்டு. ஒட்டுமொத்தமாக அந்த கருத்தை நிராகரித்து விட்டார்.
ம்.
பின்னாடி எம்ஜிஆர் இறக்கிற தருவாயில் அதை உணர்ந்தார்.
ஓஹோ.
இந்த ஆட்சி மீண்டும் தேசிய இயக்கத்துக்கு போய்விடக்கூடாது, தமிழ்நாடு போய்விடக்கூடாது என்கிற பொழுது அது செவி வழி செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. இறப்பதற்கு முன்பு தலைவர் கலைஞரை அழைத்து இந்த நாட்டை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று எம்ஜிஆரே வாக்குமூலம் கொடுத்ததாகவும், எம்ஜிஆர் மரணித்தார் என்ற செய்தி மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்பு ஜானகி அம்மையார் தலைவர் கலைஞரை தான் அழைத்து முதல் முதலாக அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துகிற வாய்ப்பை கொடுத்ததாக சொல்வார்கள். இது உண்மையா பொய்யா என்பது எனக்கு தெரியாது, இது செவி வழி செய்தி.
செவி.
ஆனால் தலைவர் கலைஞர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு என்னுடைய 40 ஆண்டு கால நண்பர் மறைந்து போனார் என்று நாகரிகமாக அறிக்கை கொடுத்து திமுகவின் கொடிக்கம்பங்களை அரைக்கம்பத்தில் பறக்க வைத்த பெருமை கலைஞருக்கு உண்டு.
கண்டிப்பா சார். இப்ப திமுக பத்தி நம்ம பேசுறப்ப ஒரு ஒரு சாதிய பூசல் இருந்துச்சு. குறிப்பா வெளிப்படையாக நம்ம பேசுவோம், ஒரு முதலியார் கட்சி அப்படிங்கிற மாதிரி முன்பெல்லாம் குறிப்பிடப்பட்டுச்சு.
ஆமாம்,
இப்ப அப்பயே கலைஞருக்கு அந்த சாதிய நெருக்கடி கட்சிக்குள்ளாரே இருந்துச்சோ?
இல்லை இல்லை, அதாவது முதலியார் கட்சி திமுக, முதலாளிகளின் கட்சி காங்கிரஸ்.
Okay okay.
இது ஏன் முதலியார் கட்சின்னு சொன்னான்னா, தோற்றுவித்தவர் பேரறிஞர் அண்ணா, தொடர்ந்து இருப்பவர் நாவலர் நெடுஞ்செழியன், அடுத்து வந்தவர் அன்பழகன், இவர்கள் எல்லாம் அந்த இனம்தான். ஆனால் முதலியார் இனத்திலே பிறந்த அண்ணா தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு நண்பரைத்தான் கடைசி வரைக்கும் கூட வச்சிருந்தார்.
ஓகே.
தலைவருக்கு இந்த இயக்கத்தில் சாதிய தொடர்பான நெருக்கடிகள் இருந்ததே இல்லை.
ம்.
இல்லைன்னா அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இவர்கள் சொல்லுகிற எல்லா முதலியாரும் அவருக்கு பின்னாடி தான் இருந்தாங்க.
ம்.
அண்ணா என்கிற ஒரு முதலியார் இறந்து போன பிறகு இருக்கிற அத்தனை முதலியார்களும் இவருக்கு பின்னாடி தான் இருந்தாங்க. தலைவரை திராவிட இயக்கத்தில் யாரும் சாதியை சொல்லி அவமானப்படுத்த முடியாது, அவமானப்படுத்த விடவும் மாட்டார். அவர் எப்பொழுதுமே தன் தோளில துண்டு போட்டதற்கே காரணம் தானே.
ம்.
நண்பர்களே, திராவிட இயக்கத்தின் அடையாளம் எது தெரியுமா? இடுப்பிலே கட்டியிருந்த துண்டை திராவிடன் தோளிலே போட வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். ஒரு நூறாண்டு காலமாக, இன்னும் சொல்ல போனால் காலுக்கு செருப்பு இல்லாமல் பல இடத்துக்கு போக வேண்டும் என்கிற விதியை மாற்றி காலுக்கு செருப்பு போட வைத்தவர்.
இப்ப
நீங்கள் இப்பையும் தஞ்சை மாவட்டத்திலே சில பேருடைய வீட்டுக்கு போகிற பொழுது 1 கிலோமீட்டர் தூரத்தில் செருப்பை அவிழ்த்து போட்டு விட்டு தான் போக வேண்டும். அப்படிப்பட்ட பண்ணையார்கள் இருந்திருக்கிறார்கள், இருந்தார்கள். இப்பொழுது இருக்கிறார்களா? நீங்கள் சொல்ல முடியுமா? சார், செருப்பு போட்டுட்டு போகிறது ஆரோக்கியம் இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் செருப்பு என்பது மனிதனுடைய மதிப்புமிக்க அடையாளமாக மாறுச்சு. செருப்பு போடக்கூடாது, இடுப்பில் துண்டை கட்டணும், கையை கட்டி நிற்கணும். இது எல்லாத்தையும் மாற்றணும்ல. கை கட்டி நின்றவனை கை உயர்த்தி வாழ்க என்று சொன்னோம். இடுப்பில் போட்ட துண்டை தோலில் மாற்றோம், காலில் செருப்பு போட்டோம். இதில் நடக்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட பதில் நடந்தோம், நுழையக்கூடாது என்று சொன்ன கோவிலில் நுழைந்தோம் இல்லையா? எவ்வளோ பெரிய புரட்சி.
கண்டிப்பா சார். இப்ப இந்த 75 ஆண்டுகள் திமுகவுடைய நீண்ட நெடிய வரலாறு, திமுகவினுடைய மிகப்பெரிய முத்தாய்ப்பான விஷயமா நீங்க நினைக்கிற விஷயம் என்ன சார்?
ஒரே ஒரு விஷயம்தான், இந்திய அளவில் கல்வியில் இத்தனை சதவீதம் அடைந்தால் தன்னிறைவு என்று ஒரு மாநிலங்களுக்கு பட்டியல் தந்திருக்கிறார்கள். அந்த மாநில பட்டியலில் அடைய வேண்டிய சதவிகிதம் 43 என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு மாநிலத்தில் 52% கல்வியாளர்கள் இருக்கிறார்கள் என்ற நிலையை உயர்த்தினோம் பாருங்க. இதுதான் திமுகவினுடைய மிகப்பெரிய சாதனை. நிகழ்த்தப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் அதாவது கல்வியும் மருத்துவமும் எங்களுடைய இரண்டு கண்கள் என்று செயல்படுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ஓகே.
இதுதான் திராவிட இயக்கத்தின் சாதனை. இப்போ எதிரிலே பேசி கொண்டிருக்கிற நீங்களும் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிற நானும் கிட்டத்தட்ட பெயருக்கு பின்னால் 2 பட்டங்களை வைத்திருக்கிறோம்னா இது அந்த காலத்தில் சாத்தியமா? எங்கள் அப்பா ஒரு பட்டம் வாங்குவதற்கு சிரமப்பட்டார். எங்கள் அப்பாவின் அப்பா விவசாயியாக இருந்தாரே தவிர படிக்கவே இல்லை, பள்ளிக்கூடத்துக்கே போகல, கை நாட்டு தான் வைத்தார். எங்கள் அப்பா கையெழுத்து போட்டார். இன்றைக்கு நம்ம பல இடங்களில் டிஜிட்டலில் போயிட்டோம்.
இந்த புரட்சி நீங்கள் இன்னொன்று வச்சுக்கோங்க, இந்தியாவில் வேற எங்கேயுமே இல்லாத தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி தமிழ்நாட்டில் அதிகமானதற்கு காரணம் என்ன? தலைவர் கலைஞர் தன்னுடைய ஆட்சியில் 12ஆம் வகுப்பில் இந்திய கல்விக் கொள்கையிலேயே முதல் முதலாக கணனி பாடத்தை கொண்டு வந்து வைத்த பெருமை தலைவர் கலைஞருக்கு சேரும். கணனி படித்தால்தான் எதிர்காலம் என்பதை இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கம். இது மட்டுமல்ல, இன்றைக்கு நடக்கிற பல்வேறு சமூக புரட்சிகளுக்கு சாதிய ஒழிப்பு, திராவிடிய சிந்தனை, அதை தாண்டி மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வு, இது அத்தனையும் திமுக திராவிட இயக்கம் செய்த சாதனை.
உங்களுடைய இந்த நல்ல நோக்கமும் உங்களுடைய இந்த நேரத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணக்கம், நன்றி.